அம்மா என்கிட்ட ஏதோ சொல்கிறதுக்காக என்னை கூப்பிட்டாங்கங்க.
ஃபுல்லாக புழுவாக இருக்குடா.
ஆ
செடிக்காவது ஏதாவது தட்டிடுறா.
சரிம்மா, ஓகேம்மா. சரி, இந்த மாவு வச்சு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கட்டி பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு வந்து எடுத்துக்கிறேங்க. கொஞ்சம் தண்ணியாக வந்து கரைச்சிடாதீங்க, இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி வச்சு விட்டு சமமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அழுத்தி வந்து விட்ருங்க. அதுக்கடுத்து எந்த சிலையை மோல்டாக வந்து உருவாக்க போகிறீங்களோ அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. அப்படின்னா தான் ஒட்டாமல் வந்து நம்மளுக்கு வரும். அதுக்கடுத்து அந்த மாவுக்கு மேலே வந்து சிலையை நல்லா வச்சு நல்லா அழுத்திடுங்க. அழுத்தினீங்க அப்படின்னா அந்த சிலை வந்து உள்ளக்க வந்து போயிருங்க. அதுக்கடுத்து சைடுனா கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து மெதுவாக வந்து மேலே வந்து எடுங்க. சிலையை எடுக்கிறப்ப மட்டும் அசைச்சிடாதீங்க. பார்த்து எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அழகாக மோல்டு வந்து உருவாயிருங்க. அதுக்கடுத்து சின்ன சின்ன மெழுகுகளை வந்து நம்ம உடச்சி வந்து போட்டுட்டு கிரையான்ஸையும் என்ன கலருக்கு தேவையோ அதை வந்து உடச்சி வந்து போட்டுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து இதை நான் உருக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்கு மேலே காமிச்சிக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும், நல்லா அந்த மாதிரி உருகிரும். அதுக்கடுத்து அந்த மோல்டு நம்ம வந்து வச்சுருந்தோம்ல, அதுக்கு மேலே மெதுவாக வந்து இந்த மாதிரி ஊற்றி வந்து விட்ருங்கங்க. ஃபுல்லாக கரெக்டாக நிறையிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டாலே போதும். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டுறணுங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து மாவை வந்து வெளியே எடுத்துக்கலான்னு எடுத்துட்டேன். அதுக்கடுத்து அப்படியே மெது மெதுவாக உடச்சி உடச்சி எடுத்தேங்க. உடச்சி உடச்சி எடுக்க எடுக்க நல்லா வந்துருச்சிங்க. இதை தண்ணியில் மட்டும் முக்கி வந்து எடுத்துடாதீங்க. எதுக்காகனா மாவு நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி வந்து தண்ணியில் முக்காமல் எடுத்தாலே மெது மெதுவாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்திங்கன்னா உதிர்ந்துடும். அப்படியே வந்து ஈஸியாக எடுத்துடலாங்க. எடுத்ததுக்கடுத்து பாருங்கள், நம்மளுக்கு ஒரு சூப்பரான சிலை வந்து வந்துருச்சுங்க. மெழுகு சிலை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்காங்கங்க. எந்த சிலையை வந்து வச்சுமோ அந்த சிலை மாதிரியே அழகாக வந்து வந்துட்டாங்கங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக அந்த மாவை வந்து எறும்புகளுக்கும் போட்டேன். பச்சரிசினால நல்லா எறும்புகள் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சிங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.